கனவளவு சம்பந்தமா கேள்வி ஒண்ணு பார்ப்போம். இப்ப பாருங்க, இந்த கையில வச்சிருக்கேன் பாருங்க, கூம்பகம். சரியா? இந்த கூம்பகம் சம்பந்தமா ஒரு கேள்வி பாருங்க. கேள்வி என்னன்னா, சதுர வடிவிலான அடியை உடைய ஒரு கூம்பகத்தின் கனவளவு எழுபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கனமாகும். அதன் செங்குத்துயரம் ஒன்பது சென்டிமீட்டர் ஆகும். அதன் அடியின் ஒரு பக்க நீளத்தை காண்க. இப்ப இதுதான் சதுர வடிவ கூம்பகம் நினைச்சுக்கங்க. இப்ப இந்த கூம்பகத்துல அது செங்குத்து உயரத்தை கொடுத்திருக்காங்க. உச்சியில இருந்து அடி அடி இருக்கிறது செங்குத்து உயரம். ரைட்? உச்சியில இருந்து அடியில இருக்கிறது செங்குத்து உயரம். இந்த செங்குத்து உயரம் ஒன்பதுன்னு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த கூம்பகத்துட்டு கனவளவு கொடுத்திருக்காங்க எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் கனம்னு சொல்லி. அவங்க கேட்கிறது இது அடி சதுர அடியா இருந்தா ஒரு பக்கத்தின் நீளம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது கேள்வி. ஆகவே கனவளவு கேள்வி செய்யறீங்கன்னு சொன்னா கட்டாயம் என்ன செஞ்சுக்கணும், அவங்க கொடுக்கறத படத்துல அப்ளை பண்ணி வச்சுக்கணும். ரைட்? அப்ப கூம்பகம் ஒண்ணு வரைகிறீங்க, கூம்பகம் ஒண்ணு வரைஞ்சு அதை விட்டு டேட்டாஸை குறிச்சு வச்சிருங்க. ரைட்? கூம்பகம் ஒண்ணு வரைகிறதுக்கு லேசான மெத்தட் தான், அவ்வளவுதான். பாருங்க, கூம்பகம் ஒண்ணு வாங்கியாச்சு. அப்ப சதுர அடின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சதுர அடின்னு சொன்னா நாலு பக்கமும் சமன். நான் சதுர ஒரு அடியை ஏன்னு எடுப்பேன். இது ஏன்னு சொன்னா இதுவும் ஏ தான். ரைட்? அவங்க செங்குத்து உயரம் கொடுத்திருக்காங்க. உச்சியில இருந்து அடியில இருந்து செங்குத்து உயரம் கொடுத்திருக்காங்க. செங்குத்து உயரம் எவ்வளவு சொல்லியிருக்காங்க? ஒன்பது சென்டிமீட்டர். ரைட்? இந்த கூம்பகத்தை விட்டு கனவளவு கொடுத்திருக்காங்க எழுபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கனம். இப்ப இந்த சதுர அடியில ஒரு பக்கம் அடிட்டு நீளம் என்ன, இந்த இது விட்டு அடிட்டு ஒரு பக்கம் நீளம் என்னங்கிறது கேள்வி. ரைட்? ஒரு சதுர அடி கூம்பகம், சதுர அடி கூம்பகத்தின் கனவளவானது, கனவளவுக்கு வீன்னு சொல்ல ஒளி, கனவளவானது ஒன்னின் கீழ் மூணு ஏ வர்க்கம் ஹெச். இந்த ஏ வர்க்கங்கிறது அடியின் பரப்பு, ஹெச்ங்கிறது செங்குத்து உயரம். கனவளவு கொடுத்திருக்காங்க எழுபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கனம், ஒன்னின் கீழ் மூன்று. அடியின் ஒரு பக்கம் நீளம் தான் கேட்டிருக்காங்க, அடியின் பரப்பு தெரியல, ஆகவே ஏ வர்க்கம்னு பிரதியிடுவோம். செங்குத்து உயரம் கொடுத்திருக்காங்க ஒன்பது சென்டிமீட்டர். ரைட்? இப்ப பாருங்க, எழுபத்தைந்து சென்டிமீட்டர் கனம் சமன். இங்க நீங்க வெட்டினீங்கன்னு சொன்னா மூன்று மூன்று ஏ வர்க்கம். சரியா? எழுபத்தி ஐந்தின் கீழ் மூன்று சமன் ஏ வர்க்கம், ஏ வர்க்கம் சமன் இருபத்தைந்து, ஏ சமன் வர்க்கமூலத்திற்கு இருபத்தி ஐந்து. ஆகவே ஏ சமன் பிளஸ் ஓ மைனஸ் ஐந்து சென்டிமீட்டர்.
ரைட்? இப்ப நான் இதுல வந்து இதுக்கு ரெண்டு தீர்வு வர்க்க மூலம் எடுத்தாலும் ரெண்டு தீர்வு கிடைக்கும். ஏ என்னன்னு சொல்லி நான் சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ரைட்? ஆகவே இங்க ஏக்கு வந்து ஐந்து சென்டிமீட்டர் ஒரு விட வந்து இன்னொன்னு ஏ வந்து மைனஸ் ஐந்து சென்டிமீட்டர் ஒரு விட வருது. ரெண்டு விட இருக்கு. பிளஸ் மைனஸ்னா பிளஸ்ல ஒரு விட, மைனஸ்ல ஒரு விட. கட்டாயம் வர்க்க மூலம் எடுத்தோம்னு சொன்னா பிளஸ்ல ஒரு விட மைனஸ்ல ஒரு விட வரும். ரைட்? இதுல வந்து நாம இந்த விடையை தெரிவு செய்ய மாட்டோம். காரணம் இருக்கு. ரைட்? காரணம் என்னன்னா, ஒரு சதுர அடி கூம்பகத்துல இல்லாட்டி ஏதாவது ஒரு திண்மங்களா இருக்கட்டும், எதுவுமே ஒரு பக்க நீளங்கள் வந்து மறை பெருமானத்தை ஏற்காது, நேர் பெருமானங்களை தான் ஏற்கும். ஆகவே அந்த சதுர அடி கூம்பகத்தின் ஒரு பக்கம் நீளமாக ஐந்து சென்டிமீட்டர் அமையும். இதுதான் விடை. ரைட்?